கம்பம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் வயது முதிர்ச்சியின் காரணமாக காலமானார். மரணம் இயற்கைதான். ஆனால் இவரது மறைவிற்கு மட்டும் ஜாதி, மதம், இனம் கடந்து வந்து அனைவரும் மரியாதை செலுத்தியதின் காரணம் என்ன? அரசியல் தலைவர்கள், அரசியல் ஆளுமைகள், நகர்மன்ற, சட்டமன்ற, பாராளுமன்ற உறுப்பினர்கள் என அனைத்து அரசியல் தலைவர்களும் குவிந்து வந்து மரியாதை செலுத்தியதின் காரணம் என்ன? இவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே கம்பத்தின் அனைத்து வீதிகளிலும் கடைகள் அடைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டதின் நோக்கம் என்ன? யார் இந்த ஓ ஆர் ராமச்சந்திரன்? இவரது பின்னணி என்ன? வாருங்கள், கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கலாம். தாது பஞ்சத்தில் தமிழகமே தடுமாறிக் கொண்டிருந்த போது கிழக்கு சீமையாம் தும்மக்குண்டிலிருந்து கம்பம் பகுதிக்கு வந்து ஆலமரமாய் விழுதுகளை இறக்கி தனது உறவுகளை பெருக்கியவர்தான் இவரது முப்பாட்டன் வெள்ளை பெருமாள் தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை நடைபெற்ற பஞ்சாயத்து போர்டு தேர்தல்களில் கம்பத்தில் முதல் வார்டு உறுப்பினராக தொடர்ந்து வென்றவர் இவரது தாத்தா உச்சாத்தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பஞ்சாயத்து போர்டு சுகாதார கமிட்டி உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தின் கிராம பஞ்சாயத்து நீதிமன்ற உறுப்பினராகவும், உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை கம்பம் பஞ்சாயத்து போர்டு உறுப்பினராகவும் பதவியில் நீடித்தவர் இவருடைய தாத்தா உச்சாத்தேவர். இவரது தந்தை ஓ ராமசாமி தேவர் கம்பம் நகராட்சியாக உருவெடுத்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை முதல் நகர்மன்ற தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரையிலான காலகட்டத்தில் இரண்டாவது முறையாக நகர்மன்ற தலைவராகவும் தொடர்ந்து மக்கள் பணியாற்றியவர். இவரது பதவிக்காலத்தில் தான் பெண் குழந்தைகள் கல்வி கற்பதற்கென்று ஆங்கூர் ராவுத்தர் நினைவு பெண்கள் பள்ளி துவக்கப்பட்டது. ஏழை விவசாயிகள் ஐக்கிய மேல்நிலைப் பள்ளி, அரசு பொது மருத்துவமனை, கூட்டுறவு பால் பண்ணை, கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம், கம்பம் பள்ளத்தாக்கு விவசாயிகள் சங்கம், நுகர்வோர் சங்கம் என்ற அமைப்புகள் அமைக்கப்பட்டது. இவரது பதவிக்காலத்தில் தான் கிணற்று நீரையே குடிநீராக பயன்படுத்தி வந்த கம்பம் நகர மக்களுக்கு அவர்களது வீடுகளில் குடிநீர் குழாய் இணைப்புகள் முதன் முதலாக வழங்கப்பட்டன. மக்கள் எந்த நேரமும் கோரிக்கைகளை விண்ணப்பங்களாகவும் மனுக்களாகவும் நேரடியாக கொடுப்பதற்கு வசதியாக ஓவார் அவர்களது வீடே நகர்மன்ற அலுவலகமாக மாறிப்போனது. கம்பம் நகரில் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக சிறப்பு கவனம் செலுத்தியவர். அனைத்து மத சமூக மக்களோடும் நல்லிணக்கத்தோடு இறுதி வரை இருந்தவர். இஸ்லாமியர்களோடு சிலர் கருத்து வேறுபாடுகள் கொண்டு மோதலாக அது மாறிய போது அவர்களது பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு கண்டவர். இஸ்லாமியர்கள் அச்சம் கொண்ட போது தங்களது குடும்பத்தின் சார்பாக ஒவ்வொரு வீட்டிற்கும் பாதுகாவலராக ஆட்களை நியமித்து அவர்களுக்கு ஊக்கமும் தைரியமும் ஊட்டியவர். அதனால் தான் இன்றளவும் தனது தந்தையின் வழியில் பிற சமுதாய மக்களுக்கு வழிகாட்டியாக இருந்து வந்து கொண்டிருக்கின்றனர். கம்பம் சட்டமன்றத்தில் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமையாக இருந்த ஓவார் ராமச்சந்திரன் அவர்கள் உத்தமபாளையம் காஜி கர்த்தாராவுத்தர் ஹவுதியா கல்லூரியில் பி ஏ பட்டப்படிப்பையும், சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் எம் ஏ படிப்பையும், சென்னை சட்டக்கல்லூரியில் பி எல் படிப்பையும் முடித்தவர். இவரது சகோதரர் ஓவார் நாராயணன் கம்பம் பள்ளத்தாக்கின் விவசாய சங்க தலைவராக இருப்பவர். இவரது இளைய சகோதரர் ஓவார் குமரேசன் பரவுகாவல் என்ற காவல் முறையை இன்றளவும் நிர்வாக சிறப்போடு செய்து வருபவர். இந்த பரவுகாவல் மூலமாக விவசாய விளைநிலங்களை கள்வர்களிடமிருந்து காப்பது, விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பது, விவசாயிகளுக்கு இடையே ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை தீர்ப்பது, இக்காவல் நிலையம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயனுள்ளதாக மாறி பிற சமூக மக்களின் உடைமைகளை காப்பதற்கும் அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் காரணமாக இன்றளவும் இருந்து வருகிறது. மறைந்த மரியாதைக்குரிய ஓவார் ராமச்சந்திரன் அவர்கள் மூன்று முறை கம்பம் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வென்ற போதும் ஒவ்வொரு முறையும் அவருக்கு சொந்தமான சொத்துக்களை விற்று தேர்தல் செலவுகளுக்காக பயன்படுத்தினார் என்பது பெரும்பாலோருக்கு தெரியாத விஷயமாக இன்று வரை இருந்து வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இதன் மூலமாக கம்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக மூன்று முறை வலம் வந்தவர். மூன்று முறை கல்லூரி மற்றும் கள்ளர் கல்விக் கழகத்தின் செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணிலிருந்து இரண்டாயிரத்தி பத்து வரை கல்லூரியின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியவர். கம்பத்தின் அடையாளமாக, கம்பத்தின் ஆளுமையாக, ஏழை எளிய மக்களின் தோழனாக, பாட்டாளிகளின் கூட்டாளியாக வலம் வந்தவர் ஓவார் ராமச்சந்திரன். சமுதாய வளர்ச்சிக்காக நீங்கள் இட்ட பல கோடி கையெழுத்துக்களும், எடுத்துக் கொடுத்த தாளிகளும், பங்கெடுத்த நிகழ்ச்சிகளும் என்றும் உங்கள் பெயரை நினைவில் வைத்திருக்கும். வாழ்க உங்கள் புகழ், வாழ்க வாழ்க.